අපේ රටේ පාරිභෝගික
நாட்டில் நாளாந்தம் 6500 மெட்ரிக் டன் அரிசியினை நுகர்வோர் கொள்வனவு செய்கின்றனர். ஒரு மாதத்திற்கு 2 லட்சம் மெட்ரிக் டன் அரிசி நுகர்வோரினால் கொள்வனவு செய்யப்படுகிறது. சந்தைக்கு தேவையானவற்றை விட அதிகளவு அரிசி நெட் செய்கை மூலம் கிடைக்கின்றது. அரிசி பிரச்சினை தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக ஆராய்ந்து பார்த்தோம். இதன் பின்னணியில் சில அரிசி ஆலை உரிமையாளர்கள் உள்ளனர். எமது நாட்டில் உள்ள பிரதான அரச வங்கி உள்ளிட்ட சில வங்கிகள் 15 பில்லியன் ரூபாய் கடன் வழங்கியுள்ளது. எனினும் கடனை பெற்றுக்கொண்டு சந்தைக்கு அரிசியை வழங்காமல் உள்ளனர். அதுவே பிரச்சினை. அதிகபட்ச சில்லறை விலையாக நாட்டரிசி 220 ரூபாவுக்கும் பச்சை அரிசி 210 ரூபாவுக்கும் சம்பா 200 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட வேண்டும் என அவர்களுக்கு அறிவித்துள்ளோம். எனவே அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சந்தைக்கு அரிசியை விநியோகிக்குமாறு அவர்களுக்கு கூறியுள்ளோம். சத்தோசவுக்கும் வழங்குமாறு கூறியுள்ளோம். அரசு வங்கிகள் கடன் வழங்கியுள்ளமையினால் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளோம்.
බැංකුවලින් ණය දීලා තියෙන නිසා.
පහුගිය කාලේ ඔබ
அவர்கள் அமைச்சர்களின் பைகளில் இருப்பதாக கடந்த காலங்களில் நீங்கள் கூறியிருந்தீர்கள். வேண்டுகோள் விடுப்பதாக கூறினீர்கள். அவர்களுடன் கலந்துரையாடுவதாக தெரிவிக்கின்றீர்கள். நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்ற பேச்சுக்கு இடமில்லை. அவர்களிடம் வேண்டுகோள் விடுக்காமல் உடனடியாக சட்டத்தை நடைமுறைப்படுத்தவும்.
ක්‍රියාත්මක කරන්න වහාම.
හර්ෂණ මන්ත්‍රීතුමාට මං කියන්න යන්නේ
பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷனவுக்கும் அவரது சட்டப்பையில் உள்ளவர்களுக்கும் இதனை கூறுகின்றேன். உங்களின் தேசிய பட்டியலிலும் அவ்வாறான ஒருவர் உள்ளார். தேசிய பட்டியலில் உள்ளவர் 3.5 பில்லியன் பெற்றுள்ளார். சபாநாயகரே, அவர் இஸ்லாமிய வங்கி ஒன்றில் கடன் பெற்றுள்ளார். அந்த கடனை இலங்கை வங்கியினூடாகவே பெற்றுள்ளார். வட்டியில்லாமல் வழங்கப்பட்டுள்ளது. உண்மையை கூறினால் ஏன் குழப்பமடைகின்றீர்கள்? 3.5 பில்லியன் கொடுத்தும் ஒரு கிலோ அரிசியை வழங்காமல் உள்ளார். ஏன் குழப்பமடைகின்றீர்கள்? யார் பெற்றுக்கொண்டார் என நீங்கள்தான் வினவியிருந்தீர்கள். அது தொடர்பில் நான் தற்போது கூறுகின்றேன். ரத்ன அரிசி ஆலைக்கு 3.5 பில்லியன் வழங்கப்பட்டுள்ளது. அவர் மாத்திரமல்ல, அதைத்தான் கூறுகின்றேன். நீங்கள் தேன்கூட்டிற்கு கல்லறிய வேண்டாம். அவ்வாறு அடித்தால் எல்லா இடங்களிலும் அது கொட்டும்.
ගන්න අනිනවා හැමතැනින්ම.
සහල් වලට පාලන මිලක්
அரிசி கட்டுப்பாட்டு விலைக்கான வர்த்தமானி அறிவித்தலை 2022ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச வெளியிட்டிருந்தார். அவர் 12 முறை வர்த்தமானியை மீள பெற்றிருந்தார். 210, 220 என்று கூறினாலும் நாடு ஒரு கிலோ 250, 255 ரூபாவிற்கே கடைகளில் பெறக்கூடியதாக உள்ளது. சத்தசுவையில் 3 தேங்காயுடன் 5 கிலோ அரிசி வழங்குகின்றனர். எனினும் பல்பொருள் அங்காடிகளில் அரிசி இல்லாத நிலையே காணப்படுகின்றது. வெளிநாட்டில் இருந்து அரிசி இறக்குமதி செய்ய போவதில்லை என கூறினார்கள். அரிசி இறக்குமதி செய்வதன் மூலம் இன்று அல்லது நாளை பிரச்சினையினை நிவர்த்திக்க முடியும். அரிசி இறக்குமதி செய்வதன் மூலம் பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் பாரிய லாபம் ஈட்டுகின்றனர். சிறிய அரிசி ஆலைகளை மூட வேண்டிய நிலை ஏற்படும். அரிசி இறக்குமதி செய்ய வேண்டும் என்பதனையே பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் எதிர்பார்த்துள்ளனர்.
ඉතාමත් ඕනකමින් මේ හාල් ඉම්පෝට් එක කරන්න කියන්නේ.
ලොකු මෝල් හිමියන්ට උවමනාකම නිසා
பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களின் தேவைக்காக அரிசி இறக்குமதி செய்யவில்லை. மக்கள் உண்ணுவதற்கு அரிசி தேவை என நீங்கள் தற்போது கூறினீர்கள். மக்கள் அதிகம் உண்பதால் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தீர்கள். பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் கடன் வழங்கியுள்ள நிலையில் அரிசி சந்தைக்கு விடுவிக்கப்படாமையினால் அவர்களுக்கு அழுத்தம் விடுக்கும் வகையில் சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு அமைய வரையறுக்கப்பட்ட வகையிலும் விவசாயிகளை பாதுகாக்கும் நோக்கில் அரிசி இறக்குமதி செய்யப்படவுள்ளது. ஜனாதிபதி இது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளார். அடுத்த வருடம் இந்த பிரச்சினை ஏற்படுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்பதனை கவனத்தில் கொள்ளுங்கள்.
දැඩි අවධානයකින් ඉන්නවා. ලබන අවුරුද්දේ මේ ප්‍රශ්නේ ඇති වෙන්න දෙන්නේ නැහැ.
මේ ප්‍රශ්නේ
வர்த்தமானி அறிவித்தல் மூலம் பிரச்சினைகள் நிவர்த்திக்க முடியாது. படையினர் ஊடாகவும் தீர்க்க முடியாது. 10,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளை ஒன்றிணைத்து அரிசி கூட்டுறவு முறைமை உருவாக்கினோம். எனினும் இந்த முறை ஊடாக பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு சவால் விடும் விவகாரமாக இது மாறியதுடன் 114 ரூபாவிலிருந்து 95 ரூபாவிற்கு அரிசி விலை குறைவடைந்தது. ஆகவே மீண்டும் அரிசி கூட்டுறவு முறைமை உருவாக்குமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
පටන් ගන්න.
அதனை நீங்கள் ஏன் தொடர்ந்து முன்னெடுக்கவில்லை? நீங்கள் 5 வருடங்கள் ஆட்சியில் இருந்தீர்கள் அல்லவா?
ඒක කරගෙන ගියා.
அதனை முன்னெடுத்தோம். கோட்டாபய அதனை முழுமையாக அரசியலாக்கிவிட்டார்.
කරණය කරා.